Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு தமிழ் மாதம், குறிப்பாக தை மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பலன்கள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது, இதான் மெயினாக பார்க்குறோம். உங்களுக்கு எல்லாம் தெரியும் உங்களுடைய ராசிநாதன் யாருன்னு, சூரிய பகவான். அவர் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த நட்சத்திரத்தின் வழியாக தான் இந்த மாதம் உங்களுக்கு பலன் செய்ய போறார். உங்களுடைய ராசியை சனி பகவான் பார்க்கிறார். அப்படி பார்க்கிற போது இந்த மாதம் என்ன நடக்கும், மெயினா உங்களுக்கு வெற்றிக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இந்த மாதம் இருக்கு. அதான் மெயினா பார்க்குறோம். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் சூரியன் ஆறாம் இடம், ஆறாம் இடம் அப்படின்னாலே சக்சஸ்ன்னு அர்த்தம். அப்படி பார்க்கிற போது அவர் ஆறாம் இடத்துல இருக்கிறது. இந்த மாதத்துல நீங்க என்ன காரியம் பண்ணாலும் அது எப்படி பார்த்தாலும் பின்னாடி உங்களுக்கு நன்மையாக முடியும். அதற்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்கு. அந்த ஆறாம் இடத்துல இந்த மாதம் புதன் பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதிக்கு அப்புறமும் அவர் அங்க வர்றார். ஆக ஆறாம் இடத்துல உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் அவர்களை நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பு, ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. மெயினா இந்த மாதத்துல நீங்க ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட்டை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா கண்டிப்பா பதினோராம் தேதிக்கு அப்புறம் ரிசல்ட் வந்தால் நீங்க கண்டிப்பா பாஸ் பண்ணுவீங்க. அதற்கான சோர்சஸ் நிறைய இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்துல எனக்கு வழக்கு இருக்கு, கேஸ் இருக்கு, டிஸ்பியூட் லிட்டிகேஷன் இருக்குங்கிறவங்களும் நீங்க வழக்குகள்லேருந்து விடுபடுவதற்கோ ஜெயிப்பதற்கோ வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக நான் ரொம்ப நாளாக என்னுடைய வேலைக்கு நல்ல வேலையாட்களை தேடிட்டு இருக்கேன், இது வரைக்கும் அமையலை. அப்படி எனக்கு நல்ல வேலையாட்கள் சர்வெண்ட் அமைவார்களா அல்லது ஸ்கில்டு லேபர் எனக்கு கிடைக்குமான்னு யாரெல்லாம் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ இந்த மாதம் பதினோராம் தேதிக்கு அப்புறமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வேலையாட்கள் உங்கள் வாழ்க்கையில் அமைவதற்கான வாய்ப்பும் நிறையா இருக்குது. நான் ரொம்ப நாளாக லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், கடன் கேட்டிருக்கேன், கடன் கிடைக்கல. கடன் கிடைக்குமானா இந்த மாதம் பதினோராம் தேதிக்கு அப்புறம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்கு. நீங்க என்ன காரண காரியத்திற்காக கடன் வாங்கினீங்களோ அந்த காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்பும் நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, ஆறாம் இடம் அப்படின்னாலே வெற்றி மட்டுமல்ல, வேலை வாய்ப்புகள். ஸோ சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம், நல்லா இருக்கு. உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாப், உங்களுடைய கரியர் எப்படி இருக்கு இந்த மாதம்? ரொம்ப நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா உங்களுடைய ஆறாம் இடத்துல கிரகங்கள் இருக்கிறது, வேலை இல்லைங்கிற சூழ்நிலையே உங்களுக்கு இல்லை. நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப குறைவு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் வேற இருக்கார்.
ஆக அந்த குருவும் சனியும் நான்காம் இடத்தை வேற பார்க்குறாங்க, ஆறாம் இடத்தோட தொடர்பு கொள்றாங்க ஏதோ ஒரு விதத்துல. அப்ப வேலை என்பது இல்லாமல் இல்லை, ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். நீங்க எந்த சர்வீஸ்ல இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கேன், பிரைவேட் செக்டர்ல இருக்கேன், எம்என்சில இருக்கேன், எனி ரெஃப்யூட்டட் கன்சர்ன்ல ஒர்க் பண்றேன், அத்தனை பேருக்குமே உங்களுடைய ஜாப்ல நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் சக்சஸ்ஃபுல் ஆகும். என்ன விஷயங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க? எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அல்லது பாசிபிலிட்டிஸ் இருக்கு. எனக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கணும்னு நினைக்கிறேன், வரல இது வரைக்கும், இன்க்ரிமெண்ட் வரும். எனக்கு போனஸ் வரல, அரியர்ஸ் வரல, இன்சென்டிவ் வரல என்னுடைய ஜாப்ல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதெல்லாமே வருவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் பதினோராவதுக்கு அப்புறம் நிறையவே உங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்ல, எனக்கு இன்சென்டிவ் எதிர்பார்த்தே கிடைக்கலைங்கிறவங்களுக்கும் கிடைக்கும். என்னுடைய வேலையில இது வரைக்கும் நான் எஃபர்ட் எடுத்து பண்ணியிருக்கேன், அதுக்கான ரெகக்னைஸ் கிடைக்கலைங்கிறவங்களுக்கும் கண்டிப்பா உண்டு. எனக்கு கீழே இருக்கிறவங்க பெரிய லெவலில் போயிருக்காங்க, நான் இன்னும் அப்படியே இருக்கேன், எனக்கு எப்போ நல்ல காலங்கள் வரும்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ உங்களுக்கும் இந்த மாதம் நல்லதொரு ஏற்றம் கண்டிப்பாக உண்டு. நான் ரொம்ப நாளாக ரோல் சேஞ்ச் ஆகுது கிடைக்குமா நினைக்கிறேன், அந்த ரோல் சேஞ்ச் கூட நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக உண்டு. ஆக வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப பிரகாசமாக இருக்கு. யாருமே சும்மா இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. நீங்க படித்த படிப்புக்கு தகுந்த வேலை, உங்க வேலைக்கு தகுந்த சேலரி கிடைப்பதற்கான சூழ்நிலைகள். அது மட்டும் இல்லை, எனக்கு வேஜ் ஆயிடுச்சு, வேலை கிடைக்காது, நான் சும்மா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குமோ அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ வேலை உண்டு. நான் பார்த்துட்டு இருக்க வேலையை விட்டு என்னை தூக்கிட்டாங்க அல்லது என்னை வெளியேற்றிட்டாங்க, எனக்கு கிடைக்குமாங்கிறவங்களுக்கும் இந்த மாதம் பதினோராம் தேதிக்கு அப்புறம் நீங்க எதிர்பார்த்த வேலை அல்லது ஏதாவது ஒரு ஜாப் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள், உங்களுடைய உடல் உழைப்பு சார்ந்த சம்பாத்தியத்தை நீங்கள் பண்ணுவதற்கான வாய்ப்பு, இது அத்தனையுமே சிம்மராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. இத்தனை நல்ல விஷயங்கள் இருந்தாலும் இந்த மாதம் முழுவதுமே நீங்க உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப கவனம். ஏன்னா உங்களுடைய ஆறாம் இடத்துல சூரியன் புதன் இருக்காரு, நான்காம் இடத்தை குரு சனி பார்க்குறாங்க. நான்காம் இடம் அப்படின்னாலே உடல் ஆரோக்கிய குறைவு, இல் ஹெல்த்னு அர்த்தம். அது மட்டும் இல்ல, ஆறாம் இடம் நோயின்னு அர்த்தம். சூரியன் புதன் இருக்கிறது, அது சனி பகவானுடைய வீடு. யாருக்கெல்லாம் தீர்க்க முடியாத கிரானிக்கா டிசீஸ் இருக்கும், நீங்க நோயிலிருந்து அவஸ்தைப்படுறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்கு. நோய் குறையும் அப்படிங்கிறதுக்கான சூழ்நிலைகள் இல்லை. ஒருவேளை எனக்கு லோன் இருக்கு, கடன் இருக்கு, இஎம்ஐ இருக்கு, பெரிய லெவலில் வட்டி கட்டுறேங்கிறவங்களுக்கு மட்டும் இதனுடைய தன்மை குறையும். இல்லைன்னா உடம்புல சளி தொல்லைகள், நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், அடி வயிற்றுல பிரச்சனைகள், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், அது மாதிரி முழங்காலுக்கு கீழ் உள்ள பாகங்கள் எல்லாம் பிரச்சனைகள், இதெல்லாமே உங்களுக்கு அக்ரவேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு, அதாவது கூடுவதற்கான சூழ்நிலைகள் தான் நிறைய இருக்கு. ஆக உடல்ல சின்ன பிரச்சனைனா நல்ல டாக்டரை கவனிச்சு பாருங்க. இதுவும் இந்த மாதம் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்துல உங்களுக்கு புதுசா அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஏற்கனவே காதலில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் காதல் நிறைவேறுவதில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கு. ஆக லவ் அஃபேர் வேற, லவ் சக்சஸ்ஃபுல் ஆகிறது வேற. இந்த மாதம் அதுல நிறைய ஸ்ட்ரகிள், தடைகள், உங்களுக்கு லவ் பிரேக்கப் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள்.
அது உங்களுக்கு இருக்கு. இதே தான் உங்களுடைய மன வாழ்க்கை. ஸோ உங்களுடைய மேரிட்டல் லைஃப்லேயுமே கணவன் மனைவிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக இருப்பதற்கான வாய்ப்பு பெரிய லெவலில் இந்த மாதம் இருக்கு. பட் அதே சமயத்தில் இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டே இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு திருமணம் சம்ம நடப்பதற்கான வாய்ப்புகள், அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அது இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்கு. ஆக ரெண்டு விஷயங்களும் இந்த மாதத்துல இருக்கு. குறிப்பாக இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெரிய லெவலில் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதுலேயும் உங்களுடைய பிஸ்னஸ்க்குரிய கிரகம் சனி பகவான் குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கார். பத்து அப்படின்னாலே பெரிய லெவலில் நீங்கள் பண்ணக்கூடிய பிஸ்னஸ், நீங்கள் ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்டாக வரணும், ஒரு தொழில் முனைவோராக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறவங்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கலாம். எனக்கு கவர்மெண்டால ஏதாவது காரியம் ஆகும்னு நினைக்கிறவங்களுக்கும் அதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு இருக்கு. ஸோ நான் பெரிய லெவலில் என்னுடைய பிஸ்னஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னா இந்த மாதம் இருக்கு. பட் அதே சமயத்தில் குருவும் சனியும் உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்கக்கூடிய காலங்களில் நீங்கள் வேலைக்கு போயிட்டு இருந்தாலும் சரி, உங்களுக்கு அந்த வேலையில ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்கும். திருப்தியற்ற மனநிலை இருந்துகிட்டே இருக்கு. நீங்கள் எவ்வளோ பெரிய உயர்ந்த பதவியில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு வேலையில இது மாதிரியான மனநிலைகளை மாற்றுங்க. இது ரொம்ப முக்கியம். ஏன்னா குருவும் சனியும் சேர்ந்து பார்த்துட்டு இருக்காங்க. அதே போல் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாலும் பெரிய லெவலில் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருப்பீங்க. ஆக திருப்தியற்ற சூழ்நிலை என்பது இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு இருக்கு. எல்லாம் இருக்கும், ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் இல்லாத மாதிரியான இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்கு. அதனால அது மாதிரியான எண்ணங்கள் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை பெரிய லெவலில் முன்னுக்கு வர முடியாத சூழ்நிலையை உருவாக்கும். அதெல்லாம் மெயினாக உங்களுடைய மைண்ட் செட்டாக மாற்றுங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் குரு சனி உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்கக்கூடிய காலங்களில் நான் ரொம்ப நாளாக பெர்மனன்ட் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைச்சேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நான் லேண்டு வாங்குறது, வீடு கட்டுறது, ஆர் ரெடி பில்டிங் ஹவுஸ் கட்டின வீடு வாங்குறது, இது அத்தனைக்குமே சோர்சஸ் உங்களுக்கு நிறையா இருக்கு. குறிப்பாக இந்த மாதம் முழுவதும் சிம்மராசியில பிறந்த நீங்க உங்களுடைய தனிப்பட்ட பர்சனல் லைஃப்பை பொறுத்தவரையும் யார்கிட்டையும் பெரிய லெவலில் இந்த மாதம் டிஸ்கஸ் பண்ணுறது அல்லது பேசுறது கூடாது. லைஃப்ல இது மிகப்பெரிய முக்கியமான விஷயம் உங்களுக்கு. இந்த மாதத்துல உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குழந்தைகளால் நன்மைகள் உண்டு. பட் அதே சமயத்தில் ரொம்ப நாளாக குழந்தைக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவுன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதம் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ரொம்ப ட்ரீட்மெண்ட் எடுத்தும் சக்ஸஸ் ஆகாதவங்களும் பொறுமை நிதானமாக இந்த மாதம் இருங்க. குறிப்பாக நான் பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ட்ரேடிங் பண்ணணும், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லோரும் இந்த மாதம் கொஞ்சம் அடக்கி வாசிங்க. ஏன்னா லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம், லாபம் நம்ம கைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் குறைவு. பொதுவாகவே இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் நல்லா இருந்தாலும் கூட இது மாதிரியான எல்லா விதமான ஸ்பெகுலேஷன் சம்பந்தப்பட்ட யூக வணிகங்கள் அத்தனையுமே இந்த மாதம் நார்மலாக இருக்கு. யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக நீங்கள் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கு. பப்ளிக் ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கும். யாரெல்லாம் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்களோ உங்களுக்கும் ஸ்போர்ட்ஸில் awards and rewards government recognise கிடைப்பதற்கான சூழ்நிலைகள், நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் உங்கள் வாழ்க்கையில் அமையும். உங்களுடைய ஹையர் எஜுகேஷனில் நீங்கள் கவனம் செலுத்துங்க. பாஸ்போர்ட் வீசா வரலைன்னா கொஞ்சம் லேட்டாக வந்தால் ஒன்றும் பெருசாக ஒரி பண்ணாதீங்க. இந்த மாதம் முழுவதுமே எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்கும் அங்கெல்லாம் இருக்கக்கூடிய மகாலட்சுமியுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப பெண் தெய்வ வழிபாடு முக்கியம். அடுத்து சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அம்பாளுடைய தரிசனம் மெயினாக பண்ணுங்க. குறிப்பாக துர்க்கை காளியை வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு சந்தர்ப்பம் இருக்கும் பொழுது சித்தர்களுடைய ஜீவ சமாதி அடிக்கடி போங்க. உங்க வாழ்க்கையில் உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். மாற்றங்களை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இறை அருள் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.